எதுவும் பேசக்கூடாது. வளர்த்து விட்டது யாருங்க? மக்கள் தானே. அப்ப யார் வளர்ந்த கட்சி? எதிர்த்து கேள்வி கேளுங்க. நாங்க இன்னைக்கு உங்களை தேடி வரும்போது நீங்க கேக்குறீங்க எங்களுக்கு என்னங்க செஞ்சீங்கன்னு. ஆனா நீங்க நீரில் மூழ்கி இருக்கும்போது அண்ணன் செந்தமிழன் சீமான் பிள்ளைகள் தான் வந்து நின்னோம். உங்களுக்கு நாங்க தெருக்கு தெரு நின்று உணவு கொடுத்தது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான். எங்க அண்ணன் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஒருத்தர் கூட வண்டியில புலிக்கொடி கட்டிடக்கூடாது, கட்சின்னு அடையாளங்கமே தெரியக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஏன்னா மக்கள் நாமளே நம்மளையும் கட்சாக பாத்திரக்கூடாது, அவனின் ஒருவனாக தான் நம்மளை நம் உறவுகள் பார்க்கணுமே தவிர கட்சியின் ஒருவனாக பார்க்கக்கூடாதுன்னு என்று எங்கள் விளம்பரமே படுத்தலை. நாங்க எத்தனை கொடுத்தோம்? நாங்க பெட்ஷீட்ல இருந்து எல்லா தேவையான பொருட்களும் கொடுத்தோம். ஆனால் நாங்கள் விளம்பரப்படுத்தலை. எங்களுக்கு விளம்பரப்படுத்துகிற அரசியல் எங்களுக்கு தேவையில்லை. என் மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் என்ன தேவையோ அதை புரட்சி செய்ய தான் வந்திருக்கோம். நாங்கள் சும்மா பேருக்கு வந்து நாங்கள் புரட்சி செய்கிறோம், நாங்கள் திராவிட மாடல் அப்படிலாம் போஸ்ட் கொடுப்பாங்க. ஆனால் நாங்கள் போஸ்ட் கொடுக்கறதுக்கும் வரல. நாங்கள் வியர்வை சிந்தி விளைக்க வந்த விவசாயி வீட்டு பிள்ளைகளாக நாங்கள் இங்கே வந்து நிற்கிறோம். எப்போது ஏற்றுப்பீங்க? இன்னும் எத்தனை காலம்? ரொம்ப காலம்லாம் இன்னும் கொண்டு போவாதீங்க. அப்புறம் நீங்கள் யோசிக்கும் போது ஐயோ அன்னைக்கே இந்த பிள்ளைகளை நாம் தேர்ந்தெடுத்திருக்க கூடாதான், தேர்ந்தெடுக்க வேணாம நம்ம இப்போ தெருவில் நடந்து நிற்கிறோமே அப்படின்னு நிற்கும்போது நாங்களும் தான் தெருவில் நிற்போம். அன்று ஈழ நிலத்தில் நீங்கள் ஈழத்தையே பேசுறீங்கங்க. ஈழத்தை ஏன் பேசுறீங்க நீங்கள்? ஈழ நிலத்தில் நடந்தது இனி தமிழ்நாட்டில் நடந்து விடக்கூடாது, தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று என்பதற்காக தான் நாங்கள் பேசுகிறோம். சும்மா பேசலை, ஈழத்தை பற்றி சும்மா பேசலை. ஈழம் ஈழம் நம்மளுடைய தா தொப்புள் கொடி உறவுகள், நம்மளுடைய தாய் நாடு. அது எப்படி பறிக்கப்பட்டது? சிங்களவர்களால் பறிக்கப்பட்டது. அதே போல் இந்த திராவிட கயவர்களால் இந்த தமிழ்நாடு சூழ்ந்திருக்கிறது. இந்த சூழப்பட்டிருக்க இந்த திராவிட கயவர்களால் சூழப்பட்ட தமிழ்நாட்டை மீட்பதற்கு தான் வந்த தலைவர் மேதகுவே பிரபாகரன் பிள்ளைகள் நாங்க. அதை ஒருவரும் மறந்து விடாதீங்க. நாங்க வந்து சும்மா இந்த இடத்துல வந்து பேசல, சத்தியத்தை பேசுறோம். பிரபாகரன் பிள்ளையாக செந்தமிழன் சீமான் அவர்களின் தம்பி தங்கைகளாக வந்து பேசுறோம். ஏன் நீங்க உணர மாட்டேங்கிறீங்க? வேலைக்கு போறோம், இருபத்தி நாலு மணி நேரம் வேலைக்கு போறோம். ஒரு நிம்மதி இல்லாம நீங்க சுத்துறீங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இந்த அண்ணாமலைக்கு ஓட்டு போடலாமா அப்படின்னு எல்லாரும் யோசிப்பாங்க. அண்ணாமலை வந்து அடிமைனும் அடிமை, கொத்தடிமைங்க அவன். உண்மைக்குமே சொல்றேன். இந்த நம்ம விஷால் படத்துல ஒரு படத்துல நான் அதிகமாக சினிமா பார்க்க மாட்டேன், மூன்று கதாநாயகிகளை விரும்புவாங்க பாருங்க. அதே போல தான் தி BJP க்கு வந்து திமுக, அண்ணா திமுக, அண்ணாமலை, இவங்க மூணு பேர்ல ஒருத்தரை ரொம்ப நேசிக்கிறாங்க. அது யாருன்னா திமுக, நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான். டைட்டானிக் கப்பலை கூட நான் பார்த்தது கிடையாது, அவ்வளோ பெரிய லவ் ஜோடியை. ஆனால் நம்ம மோடி அவர்களும் நம்ம ஸ்டாலின் அவர்களும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு லவ் ஸ்டோரியாக இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பேசுகிறாங்க எதிரியா. கை கோர்த்துட்டு நடந்த போது கீழே விழும்போது தாங்கி பிடிக்கும் போது அப்போ நல்லா இருந்ததா? இப்போ மக்களிடம் ஓட்டு வாங்கணும், நாங்கள் BJP அல்ல, சீமான் தான் BJP பி டீம் அப்படின்னு சொல்கிறாங்க. சீமான் BJP யோட பி டீம்னா எதுக்கு இப்படி வளர்ந்தது? இவ்வளோ தூரம் வளர்க்கப்பட்டது யாரு? அண்ணா திமுக இருக்கும்போது கூட இவ்வளோ வளர்ச்சி இல்லை. ஆனால் திமுக இருக்கும்போது இவ்வளோ வளர்ச்சி அடைய வேண்டிய காரணம் என்ன? சீமானுக்கு ஓட்டு போட்டால் யார் வருவா? tamil desiyam தாங்க வளரும். சீமானுக்கு ஓட்டு போட்டால் நீ வளர்வ, உன் பிள்ளைகள் வளரும், பெண்கள் பாதுகாக்கப்படுவார்கள். அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. நீர்வளம் நிலவளம் காக்கப்படும். இதை ஏன் நீங்க புரிஞ்சுக்கப்படல? நாலாயிரம் கோடியிலங்க, நாலாயிரம் கோடியில கால்வாய் வடிச்சிருக்கோன்னு சொன்னாங்க. யாரா ஒருத்தர் கேள்வி கேட்டீங்களா? யாரா ஒருத்தர் மக்களாகி நீங்க நாலாயிரம் கோடி நீர் வடிகால் எங்கய்யா, நீ எந்த தொகுதியில தான் நீ தோண்டுனா அதையாவது போட்டோ எடுத்து காமியா அப்படின்னு ஒருத்தர் கேட்டீங்களா? மேயர் பிரியா அவர்கள் சொன்னாங்க, நாங்கள் step one, step two, step three இந்த இதில் நாங்கள் வந்து நாலாயிரம் கோடியில் நீர் வடிகால் திட்டம் போட்டிருக்கோன்னு. எங்கம்மா நீ தோண்டி போட்டிருக்க, அதையாவது சொல்லி நாங்களாவது வந்து பார்த்துட்டு வரோம். ஆ, இதுக்கு பதில் இருக்கா? இல்லை. எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட காசு இல்லை. சரி, கீழாம்பாக்கம் பேருந்து நிலையம் கட்டுறதுக்கு எழுநூறு கோடி காசு. யார் அப்ப வீட்டு காசு? உன் அப்பா வீட்டு காசா? ம், யார் அப்பா வீட்டு காசு? கீழாம இங்கே பாருங்க, உண்மைக்குமே நான் ஆறரைக்கு வந்துட்டேன். ஒரு மணி நேரம் நான் சுற்றி இருக்கிறேன். நீங்கள் வெளியே அங்கே திருநெல்வேலி, தென்காசி, மதுரையிலேருந்து ஒரு இரநூறுவாய்க்குள்ள நீங்கள் சென்னைக்குள்ளே வந்துடலாம். ஆனால் சென்னைக்குள்ளே நீங்கள் சுத்தம்னா ரெண்டாயிரம் ரூபா உங்கள் கையில் இல்லாமல் வர முடியாது. நீங்கள் உங்கள் சொந்த பந்த வீட்டை பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு சுற்றுவோம் சுத்தோன்னு. எதுக்கு ரோடு அங்குடி போட்டால் இங்குடி போ, இங்குடி போட்டால் அங்கே போய், என்ன காரணமே தெரிய மாட்டேங்குது.